காலஞ்சென்ற கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற நூலுக்கு எனது 24வது வயதிலே மறுப்பு எழுதி அது லட்சக்கணக்கான பிரதிகள் உலக அளவிலே சென்று சேர்ந்ததோடு அல்லாமல் லட்சக்கணக்கானோரை மாற்றம் செய்து சரியான பாதைக்கு, பகுத்தறிவு பாதைக்கு அது கொண்டு வந்தது என்பது எல்லோரும் அறிந்த செய்தி. அந்த புத்தகத்தையே இன்றைய தேவைக்கு ஏற்ப காணொளி வாயிலாக அதை உங்களுக்கு நான் வழங்க இருக்கிறேன். அதை நீங்கள் Periyar vision OTTயில் காணலாம். பாருங்கள், பகுத்தறிவோடு சிந்தியுங்கள்.